மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணரின் 122வது பிறந்த நாள் பெருமங்கள வாழ்த்து. சொல்லாய்வுச் சிந்தனையில் தோய்ந்த உள்ளம், தமிழ்மொழியே முந்துமொழி ஆய்ந்த உள்ளம், வில்லம்பு கொண்டு அந்நாள் வீழ்த்த பார்த்த வீணர்களைச் சொல்லம்பால் வென்ற வீரர், வேர் முதலாய்த் தமிழ்வேரே ஞாலம் எங்கும் வேரோடு இருப்பதனை ஆய்வில் கண்டார். சோர்வில்லா இளைஞரெனத் துள்ளி என்றும் பொத்தகங்கள் தமிழமுதாய் தந்தார் வாழ்க. பேச்செல்லாம் எழுத்தெல்லாம் வேரின் விளக்கம், தனித்தமிழே பேசுகின்ற பொன்னின் நெஞ்சம், மூச்செல்லாம் மொழிக்கென்றே வாழ்ந்த செம்மல் எவருக்கும் வளையாத ஏற்றம் கொண்டார். கல் தோன்றி மண் தோன்றா காலம் தன்னில் கனித்தமிழே மூத்த மொழி என்றார் வென்றார். சொல்லேரின் உழவரெனச் சீர்மை கண்டார், சொற்றுணையால் மொழிகாக்கும் வீரம் கொண்டார். பாவாணர் புகழ் என்றும் ஓங்கும் ஓங்கும், பிறப்பியலின் அகரமுதலி பேரே சொல்லும். பாவாணர் தமிழ்த்தாயின் மூத்த பிள்ளை, நன்முறையில் தனித்தமிழை வளர்க்கும் பல்லோர் பாவாணர் பெயரர்களே பாரில் எங்கும் பண்புடனே நிலைக்கின்றார் வாழ்க வாழ்க. பாவாணர் நெறி நின்று ஆய்வைத் தொடர்ந்தே பைந்தமிழைச் செம்மொழியாய் வாழ வைப்போம். பாவாணர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.